அன்பு நேர்களே, நாம் தருகின்ற ஒவ்வொரு செய்திகளும் உலக பரப்பில், ஊடக பரப்பில், நாட்டுக்குள், நாட்டுக்கு வெளியே பேசப்படுகின்ற செய்தியாகத்தான் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அது ஒரு சர்ச்சை செய்தியாக இருக்கலாம், அல்லது ஒரு பேசு பொருளாக இருக்கலாம். எதுவானாலும் நாம் தருகின்ற ஒவ்வொரு விடயங்களும் நாட்டு ஒரு சர்ச்சை அல்லது பேசு பொருள். நான் இங்க ஒன்றும் இந்த கண்டென்ட்ஸுக்காக, இந்த யூடியூப் கண்டென்ட்ஸ்க்காக அல்ல, மக்கள் அறியலாம், அறிந்திருக்கலாம். ஆனாலும் அது அந்த செய்தியில் அத்தனையும் சர்ச்சை மிகு செய்திகளாக தான் இருக்கும். இப்ப பாருங்க, ஆஹ் நேற்று மு நேற்று முதல் நேற்று முதல் தமிழக ஊடகங்களில் அடிபடுகின்ற ஒரு செய்தி, இலங்கையின் கண்டி மாவட்டம் கம்பளை முஸ்லிம் குடும்பம் ஒன்று மண்டப முகாமில் தஞ்சம். அவங்களோட போட்டோலாம் தந்திக்கிறான் பாருங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, ஆனாலும் தமிழ்நாட்டுல பேரெல்லாம் போட்டு அடிச்சு சாத்துறாங்க. ஆஹ் அது ஒரு முக்கியமான செய்தியாக தான் பார்க்கப்படுது. தமிழ்நாட்டுல அத்தனை தமிழ் செய்திகளிலேயும் நேற்று இடம்பெற்ற செய்தியை நாம் இன்றைய கொண்டு வர நமக்கு நமக்கு டைம் காணல. ஏன்னா ஏகப்பட்ட செய்திகள் பெண்டிங் இருக்கிறதால, மேல மேல செய்திகள் வாரத்தால தேங்கி கிடக்கு. பதினஞ்சு செய்தி, எட்டு பத்தாகுது, பத்து இருபது ஆகுது. இந்த செய்தியில எமது தமிழ் அன்பர்கள் கொஞ்சம் ஒதுங்கி கொள்ளுங்க. சும்மா பாத்துக்கிறீங்க, வடிவேல் சொல்ல மாதிரி சும்மா பாத்துக்கிறீங்க, அண்ணன் என்ன சொல்றான் பாருங்கடா போல. ஆஹ் வருவோமா? இலங்கையில் உள்ள கண்டி மாவட்டம் கம்பளை பகுதியைச் சேர்ந்த ஆஹ் முஸ்லிம் குடும்பஸ்தர் ஒருவர் தனது மனைவி மற்றும் பன்னெண்டு வயது மகன் மற்றும் நான்கு வயது ஐந்து வயது மகள்களுடன் ஐந்து பேர் சகிதமாக தலைமன்னாரிலிருந்து ஃபைபர் படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி கடல் பகுதியில் நேற்று அதிகாலை சென்றடைந்தது. அதாவது இந்த மன்னார்ல ஏத்துறவங்க அவங்க கிட்ட கரை நெருங்க கிட்டவா ஒரு இடுப்பளவில் நீர் மட்டத்தும் உள்ள இடங்கள்ல இரவையில் அதிகாலை ஆஹ் நான்கு மணி அஞ்சு விடியறதுக்கு முன்னால இறக்கி போட்டு ஒரே ஓட்டமா ரிட்டர்ன் வந்துடுவாங்க மன்னார்ல. இது எப்பவும் நடக்கிற கேஸ் தான். இது பற்றி தகவல் அறிந்த போலீசார், மண்டப போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியில் இருந்த ஐந்து பேரையும் மண்டப போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தனர். இலங்கையிலிருந்து ஒரே முஸ்லிம் குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் தனுஷ்கோடிக்கு அகதிகளாக சென்றுள்ளனர். அவர்கள் அனைவரும் மண்டப முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது இங்கு பலரிடம் கடன் பெற்று திருப்பி கொடுக்க முடியாததால் வாழ வழியின்றி தமிழகத்துக்கு குடும்பத்தோடு அகதியாக வந்ததாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மட்டும் தங்கமா கொட்டுது. இத நாம கொஞ்சம் ஆழமா பேசுவோமா? இப்ப இப்ப நான் இப்ப இந்த இந்த கொரோனா இல்ல கொரோனா இல்ல இந்த கோட்டை என்ற ஆட்சிகள் ஒரு கடும் நெருக்கடி ஒன்று நிலவிச்சு இல்லையா? அந்த டைம்லயும் நம்முடைய யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்த இரண்டு இதே மாதிரி யங் குடும்பங்கள் ரெண்டும் போய் கரை சேர்ந்தாங்க.
இதை மக்கள் முஸ்லீம் தமிழ சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஒன்றும் பொன்விளையும் பூமி அல்ல. அது அகதி என்றாலும் கூட அவங்களுக்கு தொழிற்சை எந்த அந்தஸ்தும் இல்லை. அவன் கொடுக்குற அந்த ரேஷன் அரிசி அதை இதில் அடி கேம்பில் போடுற அந்த போலின் சாப்பாடை திண்டு தான் காலம் கடத்தலாம். அதுல எந்த நன்மையும் இல்லை. செத்து போனாலும் கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள் அகதியா போகாதாங்க. ஏனென்றால் இப்ப நாங்க இப்ப நாங்க ஜப்பான் போயிருந்தோம், நாங்க ஒரு ஸ்காலர்ஷிப்ல போயிருந்தோம். எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆனால் அந்த நீங்க அங்க நாங்க எக்ரிக நான் போனது டிப்ளமா இன் அக்ரிகல்ச்சர், அதாவது அந்த விவசாய டிப்ளமோன்னு தான் நான் போனோம். நான் மாத்திரம் நான்கு சிங்கள ஒரு கேர்ள், நான் மூணு ப பசங்க, நான் ஒரு முஸ்லீம் மட்டும்தான் போனோம். உள்ளதே மூணு நாலு மூணு நாலு அஞ்சு பேர் தான். எங்களுக்கு ஒவ்வொரு வார வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமையானால் ஜப்பான்ல உள்ள பணக்காரங்க, வசதி படைத்தவங்க, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எங்களை மகிழ்விக்கவும் கூத்து கும்மாளம் போட்டு கடைசியாக ஆளுக்கு ஒரு எம்பெலப்பில் பணமும் கொடுப்பாங்க. அது இருபது எண் முப்பது நாற்பது ஐம்பது என்று இருக்கும். நான் அப்படி ரெண்டு தரம் தான் எடுத்து நினைக்கிறேன். அப்படின்னா அப்படி நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அந்த மாதிரி நாட்டுக்கு போனா நியாயம் இருக்கும். இது தமிழ்நாட்டுக்குள்ள அவன் அடைச்சி வச்சானா நீங்க எங்கேயும் வெளியே கூட போக இயலாது. வெளியே போய் உழைக்க விட மாட்டான். அவன் தார பிச்சையை திண்டுக்கு இருந்தால் பன்னெண்டு வயசு பொடியன் படிக்க வேண்டிய பொடியன் இந்த கேம்ல இருந்து என்னத்தை சாதிக்க போறான்? அடுத்து நாலு வயசு அஞ்சு வயசு வேண்டா ஆண்டு ரெண்டு ஒன்றுக்கு போற பிள்ளைகள் அங்க படிக்க கூட விட மாட்டாங்க. சில வேளை விடுவானா தெரியல, படிக்கிறதெல்லாம் கஷ்டம். அங்க ஏற்கனவே ஒரு லட்சம் நம்ம தமிழ் நம்முடைய தமிழ் மக்கள் அங்க அகதியா இருக்கிறாங்க. மண்டப முகாம், திருச்சி முகாம், அப்படி எல்லா இடங்களையும் இருக்கிறாங்க. அவங்கள கவனிப்பு போதாது. அவங்கள் மோசமா நம்மளை கையாளானுகள். அப்ப இதுவரைக்கும் நான் நிறைய ஒரு முஸ்லீம் குடும்பம் ஒன்று தலைமன்னார் ஊடாக தமிழ்நாட்டுக்குள்ள போய் சேர்ந்த இதுதான் முதல் குடும்பம். கம்பளையில எவ்வளவு பணக்காரங்க இருக்கிறாங்க, வசதி படைத்தவங்க இருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இவர் ஒரு தொழிற்செஞ்சு லொஸ்ட் ஆயிடுச்சு, கடன் பட்டு கொடுக்க வழி இல்லை, தொண்டைக்குழி கடனை இறுக்கி இருக்கும், அதனால என்ன செய்வான், வேற வழி இல்லை. நல்ல நேரம் அவன் தூக்கு போட்டு ஆகலை. அப்படித்தானே போவாங்க. அப்படித்தான் தமிழ்நாட்டுல நடக்குது. கடன் கொடுக்க வழி இல்லைன்னா நிறைய அந்த குடும்பத்தோட அந்த சைனட் அடிச்சிட்டு படுத்த பல சம்பவத்தை நாங்க பார்த்திருக்கிறோம் தமிழ்நாட்டுக்குள்ள. நாங்க இருக்கும் போதெல்லாம் நிறைய செய்திகள் வரும். அது அந்த கடனுக்குன்னா கடன்காரன் விட மாட்டான், வட்டிக்கு எடுத்திருப்பாங்க, குட்டிக்கு எடுத்திருப்பாங்க, வட்டிக்காரன் குட்டிக்காரன் வந்து விட மாட்டான், ரோஷத்தை மானத்தை வாங்குவானுகள். அந்த பயத்துல இவர் ஓடி அந்த அந்த இவரை பார்த்தா அந்த போதை வஸ்து பாவிக்கிற மாதிரி தெரியும். ஏனென்றால் அவட அவட இளம் மனைவி கூட போயிருக்கிற, அப்ப ஒரு போதை வஸ்துக்காரனு கூட போயிருக்க மாட்டான். என்னுடைய கணிப்பீடா யாராவது கம்பளக்காரங்க இருந்தா இதை பத்தி அவரை போட்டோவெல்லாம் போட்டு பேரும் போட்டாங்க. நான் பேரெல்லாம் சொல்லல, நான் அவரை அவமானம் நான் அவமா அவமானப்படுத்துற மாதிரி போகும். நான் அவமானப்படுத்தும் நோக்கத்தை இந்த செய்தி வரல. இந்த முஸ்லிம்கள் அந்த பணக்கார முஸ்லிம்களுக்கு விழிப்படைய வேண்டும் என்று ஒரு சாம்பு சாம்பத்தான் அந்த நிகழ்ச்சியை நான் இப்ப அவசரமா கொண்டு வந்ததுக்கான காரணம். அப்ப இந்த அவரை பார்த்தா எல்லா பக்கம் நேரம் காலம் அப்படி தானே. இனி என்ன இந்த நாட்டுக்குள்ள நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பத்தாண்டுக்கு இந்த நாட்டுல ஒரு முன்னேற்றம் காண மாட்டோம். வெளிநாட்டு காசை தவிர உள்நாட்டுக்குள்ள எதை செஞ்சாலும் கடனும் கஷ்டம் இருக்குமும் மக்கள் ரொம்ப சிரமப்படுதுகள். அதாவது ஆளால் சொல்லிக்க முடியாத சிரமத்துல மக்கள் வாழ்றாங்க. இந்த சிறு நடுத்தர பிசினஸ் செஞ்சவங்க எல்லாம் நிறைய பாதிப்படைஞ்சுக்கிறாங்க. அந்த ஒரு அடிப்படையில இவர் ஏன்னா கம்பளையெல்லாம் பிசினஸ் பகுதி தானே, கம்பளையெல்லாம் பிசினஸ், அது முஸ்லீம் பேர் பிஸ்லிம் பிசினஸ் எல்லாம் விழுந்திருப்பார். அப்ப இந்த கூட பிறந்த சகோதரங்கள் எல்லாம் உங்களை கண்ணுக்கு தெரியலையா? நீங்க அட அடையாப்பா இந்த எவ எவ்வளவு எப்படின்னா இருந்தாலும் கூட பிறந்த சகோதரங்கள் வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கின்ற போது கொடுக்க கூடியவங்களுக்கு நீங்க கொடுக்கலண்டா நீங்க செத்து என்னத்தடா சாதிக்க போறீங்க? அதை எனக்கு சொல்லல யாரும். அதாவது நமக்கு ஒரு வசதியும் வாய்ப்பும் இருந்து நம்ம கொடுக்க கூடியவங்களுக்கு நாம கொஞ்சம் கொடுக்கலண்டால் அதை யாருக்குடா கொடுத்து என்னடா பண்ண போறீங்க? என்னடா பணக்காரங்க? கூட பிறந்த ரத்தங்கள், சொந்தங்கள், பந்தங்கள், அன்பர்கள். இப்ப இவனுக்கு இவனை கேட்டா இவன் ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கார பையன். இப்ப இவனுக்கு நிறைய மனைவி வழியாலேயோ தண்டை தாய் வழியாலேயோ தாப்பன் வழியாலேயோ நிறைய சொந்த பந்தங்கள் இருக்குன்னு தானே. அப்ப அவனுக்கு ஒரு ஆட்டை எடுத்து கொடுத்தாவது அவனுக்கு ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி ஒரு பொழைக்க விட்டுருக்கலாம் இல்ல? இப்ப இந்த தமிழ்நாட்டுக்குள்ள போய் மண்டப முகாமில் இருந்து இவர் என்னத்தை சாதிக்க போறார்? அவன் கொடுக்குற சாப்பாடே பத்தாது தெரியுங்களா? வசதி வாய்ப்பா தான் பிசினஸ்காரன் தெரியும் தானே, இழுத்து போட்டு செலவழிப்பாங்க. அவனுக்கு நாளைக்கு இந்த பிசினஸ் செய்யறவங்க மிக கூடுதலாக நான் கண்டாகல, நாளைக்கு வேணுமென்று பார்க்க பண்ணா இழுத்து போட்டு செலவழிப்பாங்க அரபிக்காரன் மாதிரி. அது நாம கண்ணால கண்டதுதான், கஞ்சம் கிடையாது. சிலவளை நல்லா வாழ்ந்ததுன்னு விரக்தி விட்டும் போயிருக்கலாம். இந்த குடும்பம் நமக்கு ஒண்ணுமே பண்ணல, உங்களுக்கு முன்னுக்கு வாழ்றல எந்த ஒரு வெஞ்சத்திலையும் போயிருக்கலாம். அது எப்படி எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த செய்தியில பார்த்து யாராவது ஒருவர் எங்களை டச் பண்ணுங்க. இந்த பாட்டுக்குள்ள நான் போகணும். இந்த அடுத்தது பாருங்க, இந்த அந்த ஊர்ல எவ்வளவு பெரிய பணக்கார பள்ளிவாசல் இருக்கும். இலங்கையில இந்த பெரிய பள்ளிவாசல்னு எல்லா பள்ளிவாசலும் பணக்கார பள்ளிவாசல்கள். வடகிழக்கு கிழக்கு மாதம் மட்டும் எடுத்துக்கொண்டால் பள்ளியில ஏகப்பட்ட சொத்துக்கள் அருந்தும் அறியாம தெரிந்தும் தெரியாம பதுக்கின வித்த தலைமைத்துவம் வித்தது விற்காதது அடையாளம் காணப்பட ஏராளமான சொத்துக்கள் இருக்கு. சில சில வந்து பணக்காரன் சோன நிக்கானுகள் ஷாக்கிட்டவா பள்ளி கழுவுற டேய் பரதேசி உன்னை வளர்ச்சி எத்தனை ஏழு எளிய மக்கள் அவங்க கொடுத்துட்டு போங்களேன்டா, படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா. இப்ப நலிமாஜியாரா பாருங்க, அந்த ஆள் வேறுவலையில அவர் எவ்வளவோ மாணிக்கக்கால் வியாபாரத்தை பண்ணி இன்றைக்கு கல்விக்காக முஸ்லிம் சமூகத்தின் கல்விக்காக என்று சொல்லிட்டு வந்தால பேரை சொல்லி பதிலா இன்றைக்கு நலிமாஜியார் இல்ல படித்த எத்தனை பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேரை சொல்லலாம். நம்மளை சுத்தி நம்மளோட கண்ணுக்கு முடிக்கிற ஏழைக்கு செய்யுங்கடா. ஏன் இவ இவ இந்த இந்த அந்த மண்டப அகதி முகாமில தஞ்சம் அடைந்த அந்த முஸ்லிம் பையனை சுத்தி எத்தனை பணக்காரர் இருந்திருப்பீங்க? உங்களை நெஞ்சத்தொட்டி சொல்லுங்கடா. யாருக்குடா கொடுக்க போறீங்க? உங்களோட அடை கிள்ளியான கொடுங்கடா. அவளை நோம்பெல்லாம் வந்திருக்குது, இவனுக்கு யாராவது கொடுத்திருப்பாங்களா? அவன் வெஞ்சத்தெல்லாம் போயிருப்பான் நான் நினைக்கிறேன். என்னுடைய கணிப்பீட்டு ரீதியா நான் பார்க்க போனால் இவனில் சொத்தையில முழிச்சு வாழ்றல்லன்ற ஒரு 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 வெறித்தனமா போயிருப்பான். இறைவன் நானினால் நான் டிசம்பர் வாக்குல இந்தியாவுக்கு போற எண்ணம் ஒன்று இருந்து நிச்சயமாக இவர் மண்டப முகாமில் இருப்பார் என்றால் நம்முடைய இன்டர்நேஷனல் ஐடென்டி கார்டை கூட ஐடென்டி கார்டை கூட காட்டி அந்த மண்டப முகாமில் இவர் நான் ஒரு பேட்டிக்காக செல்ல நோக்கம் எனக்கு இருக்கு. விடமாட்டான். ரெண்டாலும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு இப்ப அந்த இவங்களை சேர்ந்த யாராவது என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அவர் உடனே நாட்டுக்கு வாரது பெட்டர். ஏண்டா நாங்க இந்த ஒரு லட்சம் இருக்கிற தமிழ் மக்களையே கொண்டு வர்றதுக்கு நான் தமிழ் தேசிய கூட்டமைப்பெல்லாம் விரும்புது. அங்க அவங்களோட படிக்கிற கஷ்டம், தொழில் செய்யற கஷ்டம். இவர் போய் என்ன சிட்டிசனா கொடுக்க போறாங்க, இவருக்கு என்ன சிட்டிசனா கொடுத்துருவாங்க. அண்மையில உச்ச நீதிமன்றம் எங்க டெல்லியில இந்தியா டெல்லியில உச்ச நீதிமன்ற ஒரு நீதிபதி தீ தீர்ப்பளிக்கார். வந்தவன் போறவெல்லாம் வந்து எங்க ஊர்ல அச அந்த அசைலம் கேட்கறதுக்கும் இருப்பிடம் கேட்கறதுக்கும் எங்க நாடு சத்திரம் அல்ல என்று உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றார். அதை பற்றி நான் எடுத்தாரேன், சரியா தகவல் ஒன்று இருக்கு, எடுத்தாரேன் நான். அது எப்படி என்றால், இலங்கையை சேர்ந்த ஒரு நபருக்கு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை ஏற்றுறதுக்கான ஒரு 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 தீர்ப்பளிக்கப்பட்டது தமிழ் ஒரு ஆளுக்கு. கேஸ் சரியா தெரியல, எங்கேயோ படிச்சு ஞாபகம். எட்டு ஆண்டுக்கு பிறகு அவர் அவர் அதுல ஒரு ஒரு மனு செஞ்சு கேட்கிறார், நான் எட்டு ஆண்டுக்கு பிறகு என்ன இந்திய இலங்கைக்கு அந்த ரிப்போர்ட் பண்ணப்படாமல் இந்தியாவுக்குள்ளே வாழறதுக்குரிய அனுமதியை உச்ச நீதிமன்றம் வழங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை, அவருக்கு அவர் மனு தாக்கல் பெட்டிஷனுக்கு அந்த ஜட்ஜ் ஐயா சொல்றாரு, வந்தவங்க நின்றவங்க போனவங்க எல்லாம் வந்து இங்க தங்குறதுக்கு எங்க ஊரு சத்திரம் இல்லை, நீ உடனே போகணும் என்று தீர்ப்பளிக்குது. அந்த தீர்ப்பு கரண்ட்ல இருக்கிறதால அங்க யாருக்கும் அசைலம் கொடுக்கல. அது உச்ச நீதிமன்ற உத்தரவு. அது இதையும் பேருக்கு தெரியணும். எனவே இவன் இப்ப ஒரு ஒரு வெறித்தனத்துல ஒரு கவலையில துன்பத்திலாம் போயிருக்கணும் என்னுடைய பார்வையிலே. ஆனா இந்த முஸ்லீம் ஆக்கள், அதாவது இப்போது இந்த முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக இல்லை, ஒரு முன்மாதிரியாக வாழ வேண்டிய ஒரு சமூகம் இன்று மிகவும் மோசமான இழுக்கமான ஒரு நிலைக்கு இந்த முஸ்லிம் சமூகம் போயிட்டுது. அடுத்தவனுக்கு உதவி செய்யற எண்ணம் இல்லை, அடுத்தவனை மிரிச்சுக்கிட்டு முன்னேறி போறது, அடுத்தவனை மாற்ற இந்த இந்த ஒபிஷியல் அந்த கந்தோர்கள்ல இந்த காரியாலயங்கள்ல ஏகப்பட்ட இந்த முஸ்லிம் பெருச்சாளிகள், எவன் கோவிச்சலங்கா பத்தி கவலைடா ராஸ்கல்கள், அவனுங்கள் இந்த பெரிய அதிகாரி கீழே இந்த கீழ் மட்டங்களை போட்டு கொடுக்கறது. உதாரணமா ஒரு ஒரு டிஎஸ் சேலத்துல அவனுக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா இல்லாத பொல்லமா சேர்த்து அப்படியே கட்டி கொடுக்கறது, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நான் கண்ட ரிசர்ச்சுக்குள்ள வந்த தகவல்கள். ஆக இந்த முஸ்லிம் பெருச்சாளிகளுக்கு பணக்காரி என்ற பெருச்சாளிகள் ஆக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு இப்ப இப்ப நிறைய காரியங்களும் முஸ்லிம் ஆபீசர் மாட்ட வேலை வாங்க இயலாது. அவனுல நினப்பு வேற, ஏதோ நம்ம அந்த கடல்ல மீன் புறக்கி போற மாதிரி தான் பாக்குறாங்க இந்த மக்களை எல்லாம் பாக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு மோசமான ஒரு சமுதாயமாக மாறிட்டு வேறுவல்ல பள்ளிவாசல் சம் அந்த கம்பல பள்ளிவாசல் சம்பளங்கள்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க. உங்களோட ஏரியாவில அந்த தொழிலு கஷ்டப்படுற பாட்டியெல்லாம் பார்த்து ஏன் உங்களால நிமிந்து நிமித்தி அவங்களை உதவி செய்ய முடியாது? இப்ப இங்கேயும் இங்கேயும் இந்த நோன்பு காலம் வந்தால் இந்த பள்ளி நிர்வாகம், இந்த கிழக்கு மாகாண பள்ளி நிர்வாகங்கள் கஞ்சன்கள் இந்த மோசமான கஞ்சனுகள் இந்த நோன்பு காலம் விடிய விடிய தராபியா தொழு எல்லாம் தொழுகிற மோதினுக்கு ஒரு அஞ்சியம் கொடுக்குறானுகள், பிச்சை காசு கொடுப்பானுகள். ஏ அவன் மனுஷன் இல்லையா? அது தொழுகிற மௌலைக்கு ஒரு முப்பதாயிரம் பிச்சை போடுவாங்க, ஒரு ஒரு ரூபா கொடுக்குற மாதிரி லட்சம் ரூபாய் பாச காசை வச்சுக்கிட்டு ஒரு பிச்சைக்காரங்க ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா நீட்ட மாதிரி வெக்கமா இல்லை? என்னடா அவங்களோட நிர்வாகம் எல்லாம் ஒரு மோசமான நிர்வாகங்கள் வேணும் இல்லை. எவ்வளவோ பணம், லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா பணம் இருக்குது, அந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுங்களேன். இப்ப இந்தியாவுக்குள்ளேயும் பாருங்க, வக்ஃபு சட்டம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. அதாவது இல்ல இந்தியாவில மூன்றாவது பணக்காரங்க இந்த வக்ஃபு கமிட்டிகள். எவ்வளவு ஏழை எளிய மக்கள் பிரிச்சு கொடுங்கடா. வக்ஃபு போட்டோன்னு சொல்லி அந்த காசு சொத்துக்கள் என்னடா என்னடா செய்ய போறாங்க நீங்க எல்லாம்? ஏழை எளிய மக்கள் தமிழ் என்ன ஹிந்தி என்ன எந்த மா எந்த மார்க்கம் பண்ணாலும் உங்களை சுத்தி உள்ள மக்களுக்கு கொடுங்களேன்டா. இப்ப நான் சாத்தான்குளம் போவேன், இந்த சாத்தாங்குளத்துல முஸ்லீம் தமிழ் மக்கள் ஒன்றா தான் வாழ்றாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுங்கடா. எத்தனை ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு சவுதிக்குள்ள போய் கஷ்டப்படுதுகள், இந்த சவுதிக்காரன் வீட்டு வேலை வீட்டு வேலைக்கு போய் கஷ்டப்படுதுகள். ஏ கம்பளையில முஸ்லீம் ஹவுஸ்மேட் போகலையா? ஏன்டா நீங்க எல்லாம் மாணிக்க கல்யாணம் பண்ணி உழைக்கலையா? உழைச்சானே இருக்கிறீங்க. அள்ளி அடே அள்ளி இருந்தா கொஞ்சம் கிள்ளியாது கொடுங்கடா, உங்களோட கூட ஆத்ம திருப்திக்காத கொஞ்சம் அள்ளி கொடுங்கடா. இந்த பாவத்தை சுமந்துக்கு நீங்க எல்லாம் மண்ணுக்குள்ள போய் எப்படிடா இருக்க போறீங்க? இதுக்கெல்லாம் ஒரு கேள்வி கணக்கு இருக்கு தானே? உங்களுக்கு கேள்வி கணக்கு இல்லையா? அடுத்தவன் பசிக்க நீ ரசிக்க ருசிக்க தின்றதுக்கு உனக்கு கேள்வி இல்லையா? உன்னை சுற்றி உள்ளவங்க எல்லாம் பஞ்சத்துல படுக்கலையா? நீ மட்டும் பஞ்சு மெத்தையில படுக்கக்குள்ள உன்னை சுற்றி உள்ளவன் தரையில படுத்திருப்பானே, நீ பார்த்தையா? மேல மேல மாடி தானே கட்டுறீங்க. அந்த மாடி கட்டக்குள்ள ஒரு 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 குடும்ப இந்த குடும்பத்தை வாழ உங்களுக்கு செய்யலாதா? இப்ப அவன் அவன் இப்ப இதுலயே ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவழித்து தான் போயிருப்பான். என்றால் கடன் கழுத்தை இறுக்கி இருக்கும், கடன்காரன் தொல்லை. நீ படிச்ச பொடியன் தானே பொடியன், பன்னெண்டு வயசுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் ஆண்டாவது ஆம்பளை பொடியன் படிச்சிருப்பான். இன்னும் கிட்ட கொஞ்சம் தானே அவன் அவன் கல்வி ஒரு ஏழு வரையும். அதை ஆறாவது ஒரு குடும்பத்தை ஒருத்தன் பொறுப்பெடுக்கலாம் போய்த்தா. என்ன மோசமான சமுதாயம்டா இது, என்ன ஒரு கேவலங்கட்ட இனம்டா அந்த முஸ்லிம் இனம். வெக்கப்பட வேண்டிய விஷயம் இது. வெக்கப்பட்டு கேவலப்பட்டு என்ன கேட்டா கம்பள மாவட்ட ஒவ்வொரு முஸ்லீமும் கேவலப்பட வேண்டிய விடயம் இது. எவன் எனக்கு அம்படிச்சேன் உங்களோட அம்பை பத்தி எல்லாம் நான் கவலைப்படலை. என்னடா நீங்க அம்படி என்ன பண்ண போறீங்க நீங்க? இதை நான் சொல்றது இந்த ரியலிசம், ஜேர்னலிசம், ரியலிசம், அதைத்தான் நான் சொல்றேன். வேற எனக்கு அவன் மாமனியும் இல்ல மச்சானும் கிடையாது. தமிழக ஊடகத்துல தலைப்பு செய்தி நேற்றைய செய்தி அதான். பாய்க்காரன் ஒருத்தன் தஞ்சம் பூந்திருக்கிறான் பஞ்சத்துக்கு, பஞ்சத்தான் வந்திருக்கானாம். இப்ப கம்பளையெல்லாம் பஞ்சப்பட்ட நாடே இல்லையே. எழுபது கிட்டத்தட்ட எழுபது எண்பது எண்பது வீதமான மக்கள் வசதிகளும் வாய்ப்பும் வாகனத்துடன் வாழ்றவங்க. இங்கே ஆட்டோவோட ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தாலும் ஸ்கூல் ஹையர் செட் பண்ணிக்கிட்டு அவனோட அவன் அவனோட வாழ்க்கையை ஓட்டக்கூடிய அளவுக்கு செஞ்சிருக்கலாம். கடன் என்ன, அவனை அவன் கடன் வாங்கி என்ன கஞ்சா குடிச்சிருப்பானா, சாராயம் குடிச்சிருப்பானா, ஏதோ ஒரு எல்லா பக்கத்தானே பிசினஸ் ஓட்டிருப்பான். அவனுக்கு நேரம் கெட்டு போயிருக்கலாம், அதுல போயிருக்கலாம். அது தெரியல எனக்கு சரியா தெரியல. அது என்ன நினைக்கிறேன் என்னுடைய கணிப்பீட்டின் பிரகாரம் அது அவர் கொடுக்காரனா தூள்காரனா சாராக்காரன்னு தெரியாது. என்னுடைய பார்வையில அப்படி விளங்கல. ஏன்னா அந்த பொண்ணு ஒரு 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 குடும்ப பாங்கான பொண்ணு அவனை நம்பி போயிருக்க மாட்டான். அவனை நம்பி போனன்னு சொன்னா லொஸ்டுக்குள்ளாம் போயிருப்பான், வேற வழியில் நஷ்டப்பட வாய்ப்பில்லை. எது எப்படி ஆனாலும் இது கம்பளை வாழ் முஸ்லிம்களும் ஏனைய பணக்கார வர்க்கமும் வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அவன் வறுமை நிறம் கோட்டு இந்த சிவப்புக்குள்ள வாழ்ந்திருப்பான் கொஞ்ச காலம். தன்னால முடியாத பட்சத்துல இந்த மாதிரி ஒரு படையெடுத்திருப்பான். இந்த இந்த கிழக்கு மாகாணம் எல்லாம் பள்ளியில ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிள்ளி கொடுங்கடா, அதை வச்சு என்ன பண்ண போறாங்க? மேல மேல பள்ளியை கட்டி என்ன போறாங்க? ஒழுங்கா வெளி ஒவ்வொரு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஜும்மா பயான் போகுதானே, கொஞ்சமாவது கிள்ளி கொடுங்கடா கிள்ளி கொடுங்கடா கேட்கிறானுங்களா? நீங்க நீங்க வாழ்ந்துக்க போறாங்க. இன்றைக்கு நீ மண்டையை போட்டா நாளைக்கு உனக்கு வெறும் ஒண்ணுமே கிடைக்க போறல. ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை உடுப்படாம போறா. தங்கமா ஓடி பெரிய பெரிய ஹை லெவல் லக்ஸரி வெஹிக்கிள் ஓடினவங்க எல்லாம் கடைசியாக அந்த மண்ணுக்குள்ள போய் குந்த போறாங்க, ஒரு வெள்ளை உடுப்பனா போய் குந்த போறாங்க. இதெல்லாம் சின்னிங்கடா, அடுத்தவனு கொஞ்சம் கிள்ளியாலும் குடுங்கடா, நீங்க நீங்க மட்டும் திண்டு புழுங்கி போவாமே. இந்த மாதிரி கேசி மேலும் மேலும் தலை தூக்கும். ஏனெனில் இந்த நாட்டுக்குள்ள இன்னும் சீர் செய்யப்படலை. இந்த மக்களின் வறுமை நிறம் சிவப்பு மாற போறல. கடைசி வரை இப்போது நான் ஏற்கனவே சொல்லி பத்தாண்டு சொல்லி மூணாண்டு போயிடுச்சு. இந்த ஏழாண்டுக்கு பிறகும் தீர போறல. அதுக்கான வசதி எந்த ஒரு அரசாங்கமும் செய்ய போறல. இந்த அரசாங்கம் வந்து எதிர்பார்த்தோம், உள்ளூர் உற்பத்தி எல்லாம் முக செய்ய போற மாதிரி தெரியல. இவங்களை இவங்க இவங்களை காப்பாத்துற பெருங்கதையா போயிடும். எனவே இந்த வாழ்க்கை ஒருபோதும் முன்னேற போறல்ல. இந்த வாழ்க்கை நிலை அவனு அவனுக்கு ஒரு வெளிநாடு போறதுக்கு எல்லாம் ஆரம்பிச்சு செஞ்சு விட்டுக்கலாம் இல்ல. ஒரு அஞ்சாறு லட்சம் ஏழு லட்சம் காசு இருந்தா அவனுக்கு வேண்ட மாதிரி வெளிநாடு போய் உழைச்சிருப்பான். சரிங்களா? அவன் ஒரு முஸ்லீம் பையன், அவனை பேரெல்லாம் இருக்கு, நான் எல்லாம் சொல்ல விரும்பல, அது அவமானம் மாதிரி போகும். கம்பள பகுதியில இருந்து ஒரு முஸ்லீம் குடும்பம் போது எல்லா செய்தியும் வந்திருக்கும், அது இங்கேயும் வந்திருக்கும். எனவே இது பற்றி கொஞ்சம் கம்பளை வாழ் மக்கள் கொஞ்சம் சிந்திங்க. கம்பளை வாழ் மக்கள் இல்லை, இன்னும் இந்த மாதிரி கேஸ் பிட்ட பிட்ட ஒவ்வொன்றாக வர வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களை சுற்றி உள்ள மக்களுக்கு நீங்கள் நீங்களா பார்த்து அவங்களோட அல்லசல் அடுத்த வீடுகளை பார்த்து நீங்க நீங்களா சின்ன சின்ன ஹெல்ப்பாக செஞ்சு இந்த மாதிரி ஒரு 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 ஓட்டத்தை நிறுத்தி உங்களுக்கும் ஒரு மண்ணுக்கான ஒரு நன்மையை தேடிக்கொள்ளுங்க என்பதுடன் இது சம்பந்தமாக இந்த இந்த புறப்பாக்குற சங்கம், நான் சொல்ல புறப்பாக்குற சங்கமா, இந்த பணக்கார சங்கம், புறப்பாக்குற சங்கங்கள், இந்த மாதிரி இந்த அந்தந்த சமூகத்தில நீங்க இந்த மாதிரி ஒரு விடயங்கள் இல்லை என்றால் இந்த சமூகம் கூட உங்களிடம் இருக்காது. இந்த பாருங்க, இந்த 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 இஸ்ரேல் மக்களை பாருங்க, அவனுங்கள் எங்க இருந்தாலும் அவங்களோட அந்த ஒற்றுமை இருந்துச்சு. ஒரு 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 சிறிய தொகை மக்கள் இன்றைக்கு இந்தியாவிலிருந்து அவங்க போய் சேர்ந்து இந்தியாவிலேயே வாழ்ந்தானுங்கள். இந்த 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 இஸ்ரேல்காரர்கள் அங்கே போய் சேர்ந்துட்டான். இப்ப கடைசியாக எந்தெந்த நாட்டுல மிஞ்சி அங்கெல்லாம் போய் ஒற்றுமை போய் சேர்ந்திருக்காங்க. அவங்க நல்ல ஒற்றுமை இருக்குது. அடுத்தது கம்பள மக்கள் நல்ல ஒற்றுமை இருக்கு. என்ன அந்த அக்குருணை எல்லாம் ஜப்பான்ல மிக கூடுதலான அக்குருணை நண்பர் இருக்கிறாங்க. அவங்க ஒருத்தர் போனா இன்னும் ரெண்டு எடுக்கிறாங்க. அதே மாதிரி கம்பளையில ஒற்றுமை இருக்குது.
ஏன் இவர் மட்டும் தவிக்க விடப்பட்டார் என்பதற்கான விடை எனக்கு தெரியல. ஆனால் இதுக்குள்ள நிறைய விடயங்கள் இருந்தாலும் யாராவது ஒருவர் எனக்கிட்ட இமெயில் மூலம் கண்டக்ட் பண்ணி வாங்க, போன் நம்பரை போடுங்க. இது குறித்து பார்ட் டூக்குள்ளே வருவோம். இது சமூகத்தில மிக ஒரு முக்கியமான விடயம். அதே போன்றுதான் கடந்த இந்த கோட்டையன் கால ஆட்சிக்குள்ளேயும் தமிழ்நா அங்க போனாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அங்க ஒன்றும் பொன் விளையல, அங்கேயும் மக்கள் கஷ்டப்படுறாங்க. வேலைக்கெல்லாம் போக விட மாட்டான், கேம விட்டும் வெளியேற விட மாட்டான், ஒரு தொழிலுக்கு போக விட மாட்டான், நிம்மதி இருக்காது. அவன் தார அந்த போலின் சோறு உங்களுக்கு போதாது, அந்த சாப்பாடெல்லாம் போதாது. அது அவன் தாரின ரேஷன் அரிசி அங்கே சமைக்க சொல்லி செட் குரூப் குரூப்பா தருவான். விட்டு போட்டு இவர் நாட்டுக்குள்ள வார வேலையை பார்க்கணும். யாராவது ஒரு என்ஜிஓக்கு நிறைய அந்த உழைக்கிற என்ஜிஓக்கு எடுத்தாலும் காணும். நிறைய என்ஜிஓக்கெல்லாம் புது பணக்கார என்ஜிஓக்காரன் இருக்காங்களே, புது பணக்காரனுங்கள், அவனாவது கை கொடுங்கடா, கொஞ்சம் கிள்ளி கொடுங்கடா, அவங்கள காப்பாத்துங்கடா, மனித குலத்தை காப்பாத்துங்கடா. மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.